எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 83 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா dust. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் dust இருக்கும், தூசி இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரி குளிர் பிரதேசத்தில் நாம் இருக்கும்போது இந்த ஸ்னோஃபால் கண்டிப்பாக அடிக்கடி வீட்டுக்கு வந்து வரும், அதில் சந்தேகமே இல்லை. ஸோ அந்த டைமில் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த dust தூசி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற திங்ஸ்லேயே வந்து இருக்கும், பட் கண்ணுக்கு தெரியாது. மைக்ரோஸ்கோப் மூலியம் வச்சு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு தட்டி பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த dust தூசி எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. அதை ஐடென்டிஃபை பண்ணி க்ளீன் பண்ணி நமக்கு ஒரு தும்பல் இரும்பல் எதுவாக இருந்தாலும் இந்த தூசி dust மூலயமா தான் வருது. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் உங்களுடைய bedsheets, pillow, then pillow covers, kerchief use பண்ணுற மொபைல், ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணி டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணி தூசி இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா இட்ஸ் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ நமக்கு வந்து தும்பல் வர்றதுக்கு மெயின் ரீசன் dust மூலிமா தான், தூசி மூலிமா தான். நீங்களே தெரியும், ஒரு ஒரு வாரம் வந்து உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணாலும் அங்கங்கே ஒட்டடை வந்து இருக்கும், dust இருக்கும், உங்களுக்கே தெரியாமலே கண்ணுக்கு தெரியாமலே வந்திருக்கும். ஸோ இதை தவிர்க்கணும்னா நீங்கள் க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ உங்கள் ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ டஸ்ட்டை க்ளீன் பண்ணி தூசியை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.